புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ஒரு பக்கம் ஆத்தங்கரையில உக்காந்துருந்தாங்க. மாமா, உங்களுக்கு நீச்சல் தெரியாதப்போ என்ன எதுக்காக ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு போனீங்க? குருவி, காக்கா வீட்ல இருந்து உன்னை அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தும் போது நம்ம உடம்புல நெருப்பு பற்றுச்சு. உன்னை எப்படியாவது அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தணும்னு மட்டும்தான் என் மனசுல இருந்துச்சு. அதனாலதான் உன்னை ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். அப்ப எனக்கு நீச்சல் வராதுன்னு தோணவே இல்ல. மாமா, என்ன காப்பாத்தணும்னு நீங்க கஷ்டப்பட்டீங்க, அது தப்புன்னு நான் சொல்லல. ஆனா அந்த நேரத்துல கூட நீங்க உங்களை பத்தி யோசிக்கணும் மாமா. எனக்கு நீச்சல் தெரிஞ்சதுனால இப்ப நம்ம இந்த ஆத்தங்கரையில உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி எனக்கு நீச்சல் தெரியலன்னா சொல்லுங்க. தெரியலனா என்ன ஆயிருக்கும்? இதே நேரத்துல உங்ககிட்ட உயிரோட உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா பொணமா இந்த பக்கம் படுத்திருப்பேன். அதுதானே நடந்திருக்கும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே பொண்டாட்டி குருவிக்கு கோவம் வந்துச்சு. போதுங்க, வாய மூடுங்க, எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னே தெரியாது. சரி வாங்க வீட்டுக்கு போலாம். நம்ம ரெண்டு பேரும் அந்த நெருப்புல இருந்து தப்பிச்சுக்கிட்டோன்னு லவ்வர் குருவிக்கும் கழுகுக்கும் தெரிஞ்சிட்டா நம்மள மறுபடியும் அட்டாக் பண்ண வந்துருவாங்க. வாங்க வீட்டுக்கு போலாம். சரி குருவி, வா வீட்டுக்கு போலாம். இப்படி புருஷன் காக்காவும் பொண்டாட்டி குருவியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. இந்த பக்கம் கழுகு லவ்வர் குருவிய தூக்கிக்கிட்டு காட்டு முழுக்க பறந்துகிட்டு இருந்தது. இந்த லவ்வர் குருவியோட மாம்சம் ரொம்ப நல்லா இருக்கும், இத எங்கேயுமே தவற விடக்கூடாது அப்படி நினைச்சுக்கிட்டே கழுகு பறந்துகிட்டு முன்னாடி போகும்போது ஒரு மரத்துல ஒரு புதர் இருந்துச்சு. அந்த புதருக்குள்ள போய் உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு டைம் வேஸ்ட் பண்ணாம போச்சு. புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அன்னையில இருந்து புருஷன் காக்கா மாசமா இருக்கிற தன்னோட பொண்டாட்டிய ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தது. பொண்டாட்டி குருவி கூட புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த காசுல வீட்டை நடத்திக்கிட்டு இருந்தது. கையில கொடாலிய எடுத்துக்கிட்டு காக்கா விறகு வெட்ட போகும்போது, குருவி வீட்ல பத்திரமா இரு, நான் விறகு வெட்டிக்கிட்டு வர போறேன், பார்த்து வீட்ல உஷாரா இருந்துக்கோ. சரிங்க மாமா, நீங்க கூட வெளியே போகும்போது பார்த்து வெளியே போங்க. சரி குருவி, நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் செய்யாம இருப்பேனா? இப்படி காக்கா வீட்ல இருந்து கொடாலி எடுத்துக்கிட்டு கிளம்பிருச்சு. புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி மூணு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பறவை கொக்கு கிளி ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏன் கொக்கு, அந்த புருஷன் பொண்டாட்டி உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறாங்களா? அவங்க அந்யோன்யமா இருக்காங்கன்னு என்னால நம்ப முடியல. ஆ, உனக்கு தோணாதுன்னு அவங்க நல்லா இருக்க கூடாதா? கண்ணுக்கு உனக்கு தான் தெரியாம போயிடுச்சு. ஆ ஆமாம் பறவை, எனக்கும் அவங்கள பார்த்தா நம்பிக்கையே வரல. நேத்து முந்தா நேத்து வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அந்யோன்யமா இருக்கிறாங்க அப்படின்னா புருஷன் காக்கா பொண்டாட்டிய நல்லா பாத்துக்குதான். என்னவோ என்னால நம்ப முடியல. ஏண்டி கொக்கு உனக்கு இந்த மாதிரி சந்தேகம் எல்லாம் வருது? நம்ம தான் கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு இருக்குமே, புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி கூட அந்யோன்யமா சந்தோஷமா நல்லா தானே இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அந்த குருவி அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு நல்லபடியா வாழ்க்கைய கொடுக்கணும். புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல அன்பும் அதிகமாயி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். ஐயோ, கிளி ரொம்ப ஆசைப்படுற போல. அந்த புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி மேல இருக்கிற சந்தேகம் இன்னும் போலேன்னு நான் நிரூபிக்கிறேன். ஆமா, எவ்வளவு பந்தயம்? ஆ ஆமாம் கிளி, அந்த காக்காவுக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் போலேன்னு நாங்க சொல்றோம். ஆனா நீ சந்தேகம் இல்ல சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்ற. சரி, அப்பனா நம்ம ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா? அப்ப கிளி தனக்குள்ள தானே இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆ, இந்த கொக்கும் பறவையும் புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் போலேன்னு பெட்டு கட்டுறாங்கன்னா அது உண்மைதான் போல. ஒருவேளை இவங்க சொல்றது உண்மையா இருக்குமோ? இப்போ பந்தயத்தை வச்சுக்கிட்டு நான் ஜெயிச்சா பரவாயில்ல, ஒருவேளை ஜெயிக்கலனா? நான் ஜெயிச்சா ரெண்டு பறவைங்க கிட்ட இருந்தும் எனக்கு காசு வரும். ஒருவேளை நான் தோத்துட்டா நான் ரெண்டு மடங்கு காசு கொடுக்கணும். இப்ப நான் இவங்க கிட்ட பந்தயத்தை கட்டுட்டா வேண்டாவா அப்படின்னு கிளி யோசிக்கும் போது ரெண்டு பறவைங்களும் கிளியவே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கிளி, நீ யோசிச்சது போதும், இப்ப நீ பந்தயத்தை கட்டு. உனக்கு என்ன, நம்ம ரெண்டு பேரும் பந்தயத்துல ஜெயிச்சாலும் தோத்தாலும் குருவியும் காக்காவும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதானே? ஆ ஆமா, எனக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும், வேற எதுவுமே வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் அவங்கள பத்தி தப்பா பேசாம இருக்கணும் அப்படின்னா நான் பந்தயத்தை கட்டிதான் ஆகணும். நான் பந்தயத்தை கட்டுறேன். புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல எந்த விதமான சந்தேகம் இல்ல. இங்க பாரு கிளி, அந்த புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல சந்தேகம் இருக்கு. நாங்க பெட்டு கட்டுறோம், நீ பணத்தை எல்லாம் ரெடி பண்ணிக்கோ. ஆ சரி சரி, நீங்க ஜெயிக்கும் போது பாக்கலாம். ஜெயிக்கும் போது இல்ல கிளி, ஜெயிக்கிறதே நாங்க தான். காசை நீ ரெடியா வச்சுக்கோ அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி காக்கா வீட்டுக்கு முன்னாடி போய் சத்தமே வராத மாதிரி வெளியே வந்து நின்னது. கிளி வாசலுகிட்டே நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. கொக்கு ஜன்னலுகிட்ட வந்து, குருவி குருவி வீட்டுக்குள்ள இருக்கியா? அப்ப குருவி பறந்து வந்து பெட் மேல உக்காந்துச்சு. அப்ப கொக்கு, ஓ குருவி, நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கியா? இது நல்லா இருக்கு கொக்கு, நான் வீட்டுக்குள்ள இல்லாம எங்க போக போறேன்? ஆ, நீ வீட்டுக்குள்ள இருக்கியே, வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டிருக்கே, அதான் கேட்டேன். ஏ கொக்கு, உனக்கு அறிவு இருக்கா? நான் வீட்டுக்குள்ள தானே இருக்கேன். நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து நான் எப்படி பூட்டு போட முடியும்? நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து பூட்டு போட முடியாது. ஓ, உனக்கு நம்பிக்கை இல்லல, அப்போ ஜன்னல்ல இருந்து வெளியே வந்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே குருவி கொக்கு கூட சேர்ந்து வாசப்படியில வந்து பார்த்தப்போ வாசப்படியில கிளியும் பறவையும் உக்காந்துருந்தாங்க. ஆமா, என்ன கூப்பிடாம நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
ஒண்ணு இல்ல குருவி, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சா, சரி உங்ககிட்ட பேசலான்னு உன் வீட்டுக்கு வந்துமா, பார்த்தா வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டிருந்தது. ஆனா உள்ள சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குதான் கொக்க பார்த்துட்டு வான்னு ஜன்னல் பக்கம் அனுப்பணும். ஓ அப்படியா, சரி வீட்டுக்குள்ள வாங்க, டீய குடிச்சுக்கிட்டே பேசலாம்ல. ஐயோ உள்ள எதுக்காக குருவி, மறுபடியும் உன் புருஷனுக்கு சந்தேகம் வரப்போகுது, நாங்க இங்கே இருக்கோம். ஐயோ என் காக்கா மாமாவை பத்தி நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க. என் மாமா இப்ப ரொம்ப மாறிட்டாரு. என் மாமாவுக்கு என் மேல எந்த சந்தேகமும் இல்ல. நான் அம்மா ஆக போறேன்ல, அதனால என் மாமா என்ன ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு என் கூட பாசமா இருக்கிறாரு. பொண்டாட்டி குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா விறகு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்ல பொண்டாட்டி குருவி கூட கொக்கு, பறவை, கிளி மூணு பேரும் பேசுறத பார்த்து காக்கா அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்க மரத்து மேல வந்து உக்காந்துச்சு. என் புருஷன் காக்காவுக்கு என் மேல எந்த சந்தேகமும் இல்ல, இனிமே சந்தேகமும் வராது. நாங்க எல்லாத்தையும் மறந்து நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கோம். நம்ம புருஷங்க இருக்காங்களே, அவங்க நம்ம முன்னாடி மட்டும்தான் நம்புற மாதிரி நடிப்பாங்க, ஆனா உண்மையிலேயே நம்ப மாட்டாங்க. அப்புறமா அவங்க சைகளை காட்டுவாங்க பாரு. இந்த வார்த்தையை கேட்டு மரத்து மேல உக்காந்து இருக்கிற காக்கா கவலையோட தனக்குள்ள தானே, அட இவங்க மூணு பேரும் என்னோட வாழ்க்கையில மறுபடியும் கலக்கமூட்ட வந்துட்டாங்களா, உடனே இவங்க மூணு பேரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். இங்க பாருங்க, நான் உங்களுக்கு மரியாதையா சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறம் யாராவது என் புருஷன் பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். மரியாதையா என் வீட்டை விட்டு வெளியே போங்க. ஏ குருவி, உங்ககிட்ட ஒரு வார்த்தையை கேக்குட்டா? நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் கொக்கு. உன் மேல உன் புருஷனுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா எதுக்காக உன்னை வீட்டுக்குள்ள விட்டு பூட்டு போட்டுட்டு போனோன்னு தானே? நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னு வார்த்தையால சொன்னேன், ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப இங்க இருந்து கிளம்புங்க. என் புருஷன் என்ன காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி செய்யறாரு, அது உங்க கண்ணுக்கு சந்தேகமா தோணுனா அதை என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இங்க இருந்து கிளம்புங்க. இப்படி எதுவுமே பேசாம கொக்கு, கழுகு, கிளி மூணு பேரும் போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் குருவி லவ்வர் குருவி மாதிரி இருக்கிற ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுத்தது. அத பார்த்த உடனே புருஷன் காக்கா மனசுல மறுபடியும் சந்தேகம் பிறந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இன்னொரு பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னையோட கதை. Thank you for வாட்சிங். அது வெயில் காலம். வெயில்ல அந்த ஊருக்குள்ள மரங்கள்லாம் காஞ்சு போய் தண்ணி இல்லாம அந்த ஊருக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லா பக்கமும் வறட்சி இருக்கிறதுனால எல்லா பறவைங்களும் குடிக்க தண்ணி இல்லாம சாப்பிட சாப்பாடு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மழை எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் குருவி பறவைய பார்க்க வந்தது. பறவை அண்ணன், நம்ம எதுக்காக மழைய காத்துக்கிட்டு இருக்கணும்? மழை வர்றதுக்காக நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டது. குருவி, நம்ம மனுஷங்க, கடவுள் இல்ல. நம்மளால மழைய கூப்பிட முடியாது. கடவுள் தான் அந்த வேலையை செய்யணும். மழை வராம போய் பூமி இப்ப வறட்சி ஆகுறதுக்கு நம்ம தானே காரணம். அப்போ மழை வராம இருக்கிறதுக்கு நம்ம தான் காரணம்னு சொல்றியா? ஆமாங்க அண்ணன், நான் சொல்றது உண்மைதானே. வீடு கட்டுறதுக்காக நீங்க கூட மரங்களை வெட்டுனீங்கல்ல, அப்போ நீ எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றியா? நான் எதுவும் செய்யல அப்படின்னு நான் சொல்லல, நான் கூட செஞ்சிருக்கேன். இதுக்கப்புறம் நம்மளால மரத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நம்ம மரத்துங்களை காப்பாத்தணும்னு நினைக்கணும். நம்ம நம்மள விட மூத்தவரான கொக்கு கிட்ட போய் இத பத்தி கேட்கலாம். அவரு ரொம்ப புத்திசாலி, நம்மள விட வயசுல மூத்தவரு. அவர்கிட்ட போய் இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லலாம். அப்படிங்களாண்ணா, சரி வாங்க போலாம். அப்படி குருவி பறவை ரெண்டு பேரும் கொக்கு மாமா கிட்ட வந்தாங்க. கொக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, என்ன பறவை குருவி, நீங்க ரெண்டு பேரும் என்ன பார்க்க வந்திருக்கீங்க? ஆமா மாமா, காட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதுக்குதான் உங்களை பார்க்க வந்தோம். பிரச்சனையா? எனக்கு தெரியாம காட்டுக்கு வந்த பிரச்சனை தான் என்ன? அப்ப குருவி காட்டை பத்தி எடுத்து சொல்லுச்சு. கொக்கு மாமா, காடு முழுக்க காஞ்சி போயிருக்கு, எந்த பக்கமும் கொஞ்சம் கூட தண்ணியே இல்ல. தண்ணிக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும்ல. ஆ ஆமா, இத நான் கூட கவனிச்சேன். சரி, பறவைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டலாம். சரிங்க மாமா, இப்பவே எல்லா பறவைங்க கிட்டயும் போய் நீங்க வர சொன்னீங்க, ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு குருவியும் பறவையும் போய் எல்லா பறவைங்களையும் ஒரு பக்கம் சேரணும் அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து சேர்த்தாங்க. நம்மளுக்கு எதனால மழை வரலன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க கொக்கு மாமா. காக்கா எதுக்காக வரல அப்படின்னு நக்கலா கேட்டது. அந்த சிரிப்பு பார்த்து கொக்குக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. காடு இப்படி ஆவறதுக்கு காரணம் நம்ம தான். காட்டுக்குள்ள இருக்கிற மரத்தை எல்லாம் நம்ம தான் நம்ம தேவைக்கு வெட்டி எடுத்திருக்கோம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி காட்டுக்குள்ள இதே மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். மழைக்காக அவங்க என்ன பண்ணாங்க கொக்கு மாமா? நம்ம முன்னோருங்க மழைக்காக எல்லாரும் சேர்ந்து செடி நடுற பண்டிகைய கொண்டாடினாங்களாமா. அப்போ உடனே கிளி, செடிங்களை நடுறதா? அது என்ன கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. என்ன கொக்கு மாமா அது? நீங்களே சொல்லுங்க. செடி நடுற பண்டிகை அப்படின்னா இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு செடிய வனதேவதை கிட்ட கொண்டு போய் நடணுமா. அப்படி செஞ்சா கண்டிப்பா நம்மளுக்கு மழை வரும்னு முன்னோருங்க சொல்லிருக்காங்க. இப்போ நம்ம கூட அதை தான் செய்யணும். நம்ம ஒவ்வொருத்தரா சேர்ந்து ஒவ்வொரு செடிய இந்த பூமியில நடலாம். இப்படி எல்லா பறவைங்களும் விதைய கொண்டு வந்து செடி நடலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு கிளம்புனாங்க. இப்படி எல்லா பறவைங்களும் வனதேவதை முன்னாடி செடி நடுறோம்னு ஒத்துக்கிட்டாங்க. குருவி மாங்காய் செடிய நட்டுச்சு.
பறவை பப்பாயி செடிய நட்டுது, கிளி பூச்செடிய நட்டது, காக்கா மட்டும் ஒரு முள்ளு செடிய கொண்டு வந்து நட்டுச்சு. அப்போ குருவி கைக்கு முள்ளு குத்திக்கிச்சு. அப்போ காக்கா, என்னடி குருவி கைக்கு முள்ளு குத்திக்கிச்சா? நீங்க தான் சொன்னீங்கல்ல செடி நட்டா நம்மளுக்கு உதவியா இருக்கும்னு, இந்த மாதிரி செடி எதுக்கு நடணும்? யாரோ மழை வரும்னு சொன்னாங்களாமா அப்படின்னு காக்கா சிரிச்சது. அப்போ எல்லா பறவைங்களும் காக்கா மேல கோவப்பட்டு எப்படியாவது இந்த காக்காவுக்கு புத்தி கத்து கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆமா கொக்கு மாமா, இந்த காக்காவுக்கு எப்படியாவது நம்ம பாடத்தை கத்து கொடுக்கணும். நாட்கள் போக போக காக்காவுக்கு திமிரு அதிகமாச்சு. ரொம்ப திமிரு புடிச்சு காக்கா ஆடிக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அது நட்ட செடியில இருந்து அதுக்கே முள்ளு குத்திக்கிச்சு. அப்போ காக்கா எவ்வளவு சத்தம் போட்டு கத்துனாலும் அது கிட்ட யாருமே வரல. முள்ளு குத்திக்கிட்டு அந்த கையாலேயே காக்கா பறந்து வீட்டுக்கு போச்சு. மறுநாள் காலையில காக்காவுக்கு ரொம்ப தாகமா இருந்தது. காக்கா தண்ணிக்காக ஊரு முழுக்க அலைஞ்சு அலைஞ்சு தேடிச்சு. எங்கேயுமே தண்ணி கிடைக்காததுனால ஒரு பக்கத்துல வந்து சோர்ந்து போய் உக்காந்தது. அப்ப அது கிட்ட குருவி வந்து உக்காந்துச்சு. காக்கா, உங்களுக்கு தண்ணி வேணுமா? ஆமாண்டி குருவி, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி இருந்தா கூட. இப்பவாவது உனக்கு விஷயம் புரிஞ்சதா? நம்ம மரம் நட்டாதான் காத்து வந்து அந்த காத்துல மழை வரும்னு. ஆனா எங்க பேச்ச நீ புரிஞ்சுக்கிட்டியா? இப்பவாவது நீ மாறினா நல்லது. ஹம் சரி குருவி, நானும் செடியை நட்டு மரத்தை வளர்க்குறேன். எனக்கு இப்ப கொஞ்சம் தண்ணி இருந்தா மட்டும் கூட. இப்ப என்கிட்ட தண்ணி இல்ல காக்கா, என் கூட சேர்ந்து வீட்டுக்கு வந்தா குடுக்கறேன். வரியா என் வீட்டுக்கு? தண்ணிக்காக எங்க வேணாலும் வரேன் குருவி. எனக்கு இப்போ ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு என் தாகம் அடங்கணும். சரி வா வீட்டுக்கு போலாம். அப்படி சொன்ன காக்காவை கூட்டிக்கிட்டு குருவி வீட்டுக்கு வந்தது. குருவி வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு காக்கா அதோட வீட்டுக்கு திரும்பி வந்தது. அப்ப காக்கா தன்னோட மனசுல, நான் தண்ணிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஆனா யாருமே என் கிட்ட வரவே இல்ல. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? அவ்வளோ தப்பு பண்ணிட்டேனா? ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, இந்த காட்டை மாத்தலாம், காட்டுக்கு நல்லது செய்யறேன். இப்படி அந்த விஷயத்துக்கு அப்புறம் காக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செடிய நட்டுக்கிட்டே இருந்தது. காக்காவோட மாற்றத்தை பார்த்து எல்லா பறவைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நாள் ஆனா கூட மழை வராததுனால எல்லா பறவைங்களும் சேர்ந்து வனதேவதைக்கு பூஜை பண்ணாங்க. பறவைங்க செஞ்ச பூஜைனால வனதேவதை வந்தாங்க. நீங்க செஞ்ச பூஜை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கொஞ்ச நாள்லயே நீங்க நடுற செடி வளர்ந்து நல்ல மழை வரும். குருவி, நீ செஞ்ச வேலை ரொம்ப நல்ல வேலை. உன்னாலதான் காட்டுக்குள்ள இருக்கிற பறவைங்க செடியை நட்டிருக்காங்க. நீங்க யாரா இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் இந்த காடை காப்பாத்துங்க. நான் உங்க கூட இருந்து உங்களை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி வனதேவதை மறைஞ்சிட்டாங்க.
பறவைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்குள்ள மழை வந்தது. பறவைங்க எல்லாரும் மழையில நனைஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மழை வந்த உடனே காஞ்சு போன மரம் எல்லாமே பச்சை பசேல்னு ஆயிப்போச்சு. நிறைய பூச்செடிங்கள பூவும் வந்தது. காய்கறி செடியில காய்கறியும் வந்தது. இப்போ குருவி பூவை பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது பறவை அங்க வந்தது. பூவை எதுக்காக பறிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டது பறவை. மழை வந்தது அப்படின்னு நம்ம நம்ம நன்றிய மறக்க கூடாது. ஆமாங்குருவி, நான் கூட உனக்கு உதவி செய்யறேன். இப்போ பறவை கூட பூவை பிரிச்சு குருவியோட கூடல போட்டுச்சு. அப்படி பறவை குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து பூவை பிரிச்சு எடுத்துக்கிட்டு கொக்கு மாமா கிட்ட வந்தாங்க. பூவை கொக்கு கிட்ட கொடுத்தாங்க. கொக்கு அந்த பூவை பார்த்து, ஆ பறவை குருவி, இப்ப இதெல்லாம் எதுக்கு எனக்கு? என்னவோ எங்களோட சின்ன கிஃப்ட் அவ்வளவுதான். இது எல்லாமே நீங்க எல்லா பறவைங்க கிட்டயும் சொன்னதுனாலதான். ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க சொன்னதுனாலதான் நானும் சொன்னேன். நீங்க இயற்கைய விரும்புனீங்க, இயற்கை உங்களை விரும்பிச்சு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க சொன்னதுனாலதான் தண்ணி பிரச்சனையே இல்லாம போச்சு. குருவி, நீ சின்னவளா இருந்தாலும் ரொம்ப பெரிய முடிவு எடுத்திருக்க. கூட எல்லா பறவைங்களையும் சேர்த்துக்கிட்டு செடியை நட்ட. நீ செடி நட்டதுனாலதான் வனதேவதை இன்னைக்கு நம்மளுக்கு மழைய கொடுத்திருக்காங்க. சரிங்க கொக்கு மாமா, அந்த விஷயம் எங்களுக்கு இப்பதான் புரிஞ்சது. இதுக்கப்புறம் நாங்க எல்லாருமே சேர்ந்து இயற்கைய காப்பாத்த போறோம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த காடை நம்ம வீடு மாதிரி பாத்துக்கணும். அதுதானே நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறது. நம்ம விரும்புற மாதிரி விரும்பி அம்மாவை அப்பாவை பாக்குற மாதிரி பாத்துக்கணும். ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்லியா பழகணும். அப்பதான் இந்த காடு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி காப்பாத்தும். சரி கொக்கு மாமா அப்படின்னு குருவியும் பறவையும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி அன்னையிலிருந்து பறவையும் குருவியும் காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களையும் சேர்த்துக்கிட்டு காட்டை பத்திரமா பாத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.